и நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி பூரிக்கு உருளைக்கிழங்கு மசாலா சாப்பிடவே மாட்டாங்க அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ஒரு சூப்பரான வெங்காய தக்காளி தொக்கு செஞ்சு கொடுங்க வேற லெவல் டேஸ்ட்டுங்க இது பார்த்தீங்கன்னா சப்பாத்தி பரோட்டாவாக இருக்கட்டும் இல்லை பூரியாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே ஒரு பக்காவான பர்ஃபெக்டான சைடிஷ்னு சொல்லலாம் இது வெளியூருக்கெல்லாம் நீங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் வரைக்கும் அப்படியே இருக்கும் இதோட தன்மை கெட்டு போகாமல் ஸோ வாங்க இந்த டேஸ்டியான வெங்காய தக்காளி தொக்கை எப்படி பர்ஃபெக்டாக செய்யலான்றத பார்த்திடலாம் வாங்க இதுக்கு தக்காளி இப்போ சீசன் டைம் ரொம்பவே மலிவாதாங்க இருக்குது அதனால பார்த்தீங்கன்னா தக்காளி பழத்தில் உள்ள அந்த மேலே உள்ள அப்படியே வந்து கத்தியில எடுத்துருங்க எடுத்துட்டு இப்படி எல்லா தக்காளி பழத்தையும் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க இந்த மாதிரி எல்லா தக்காளியும் கிளீன் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நம்ம கடைஞ்சி வைக்க போகிறோம் நார்மலாக வந்து நீங்கள் மிக்ஸியில் போட்டு அரைச்சாலும் இந்த டேஸ்ட்டு வராதுங்க கட் பண்ணி வதக்கினாலும் இந்த டேஸ்ட் வராது இந்த மாதிரி கையில் நம்ம ரசத்துக்கு எப்படி கடைவோமோ அது மாதிரி வந்து நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க இப்போ நல்ல அடிகணமான பாத்திரத்தில் குக்கிங் ஆயில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் சேர்த்துக்குங்க பட்டை சோம்பு சேர்த்துக்கலாம் இது இப்போ பட்ட சோம்பு நல்லா எண்ணெயில் வெடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பில் ஃப்ரெஷ்ஷானது போட்டுக்கலாம் பூண்டை வந்து உரக்கல்ல நீங்கள் தட்டி கூட தாராளமாக சேர்த்துக்கலாம் அதில் சின்ன வெங்காயம் தாங்க ஒரு இரநூறு கிராம் வெங்காயத்தை வந்து மெலிசாக ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கணும் பாருங்கள் நம்ம மசித்து வச்சிருக்க இந்த தக்காளி பழத்தை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம் இப்போ வெங்காயம் நல்ல கோல்டன் ப்ரௌனாக வரும்போது இப்போ தனி மிளகாய் தூள் நம்ம சேர்த்துக்கலாம் நான் வந்து ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிருக்கேன் கலருக்காக ஒரு அரை டீஸ்பூன் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கங்க இந்த குழம்பு மிளகாய் தூள் எதுக்குன்னா நல்லா திக்னஸ்க்காக நம்ம நம்ம சேர்க்கலாம் இது எல்லாம் வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம மசிச்சு வச்சிருக்க தக்காளி பழத்தை இதோட ஆட் பண்ணிக்கலாம் ஒரு அஞ்சுல இருந்து ஆறு பெரிய பழமாவே சேர்த்துக்கலாம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க அப்படியே கரண்டிலே வந்து நல்லா வதக்கி விடுங்க நல்ல நான் கரெக்டாக வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஃபைனலாக இதில் சேர்த்துக்கலாங்க செம்ம செம்ம டேஸ்ட்டுங்க அப்படி பார்க்கும் போதே நாவிலே எச்சு ஊறி சப்பாத்திக்கு உருளைக்கிழங்கு கொண்டக்கடலை இதெல்லாம் வந்து வாயு ப்ராப்ளம் வேணான்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வெங்காய தக்காளி தொக்கு சீசன் டைமில் தக்காளி மலிவாக இருக்க காலத்தில் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரெண்டு நாள் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாங்க இது வந்து உங்கள் பசங்க ஃபேமிலியில் நீங்கள் வெளியே ஊருக்கு போகிற டைமில் வந்து நீங்கள் சப்பாத்தி இதுக்கு வந்து ரோல் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஸ்டஃபிங்காக இருக்குங்க இந்த வெங்காயத்தக்காளி தொக்கு இந்த வெங்காயத்தக்காளி தொக்கு இட்லிக்கு கூட தாராளமாக இட்லி தோசை எல்லாத்துக்குமே ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷன் சொல்லலாம் அவ்வளோ தானங்க நல்ல திக்னஸ் ஆனதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்ல வத்த விட்டு இந்த மாதிரி இறக்கி சர்வ் பண்ணுங்க அப்பப்பா செம்ம செம்ம டேஸ்டான இந்த வெங்காயத்தக்காளி தொக்கை உடனடியாக நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஆனால் நான் சொல்கிற இதே மெத்தடில் தான் நீங்கள் செய்யணும் நான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் சுட சுட சப்பாத்தி வந்து நிறைய வந்து செஞ்சு அடிக்கடிக்கு வச்சுங்க ஆனால் எங்கள் வீட்டில் வீட்டில் இந்த வெங்காய தக்காளி தொக்கு செஞ்ச உடனே அப்பப்பா அவ்வளோ ஒரு சூப்பரான காம்பினேஷனாக எங்கள் பசங்க ரொம்ப சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் சாப்பிட்டாங்க இது பார்த்திங்கன்னா அப்படியே லைட்டாக வச்சு ஸ்டஃப்பிங் பண்ணி சாப்பிட்டாவே இதோட டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும் பாருங்கள் ஆனால் இதுக்கு வந்து கொஞ்சம் ஆயில் நீங்கள் கம்மியாக சேர்க்கணும்னா கூட தாராளமாக சேர்த்துக்கலாம் நான் வந்து கொஞ்சம் வந்து ஆயில் வந்து ஃபைனலாக வந்து நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சதுனால செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க நம்ம வந்து சப்பாத்திக்கு வந்து எப்படி ரோல் பண்ணி இதை வந்து நடுவில் ஸ்டஃபிங் பண்ணி சாப்பிட்லான்றதை பார்த்திங்கன்னா நான் வந்து எங்கள் பசங்களுக்கு வந்து மதியானம் லஞ்சுக்காக கட்டி கொடுத்தேன் இந்த வெங்காய தக்காளி தொக்கை வச்சு சப்பாத்தியில் ரோல் பண்ணி பண்ணி சாப்பிடும் போது நைட்டு வரைக்கும் கெட்டே போகலங்க அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க ஸோ அப்புறம் என்னங்க இனிமேல் சீசன் டைமில் தக்காளி பழம் மலிவாக இருக்க டைமில் சூப்பரான சுவையான இந்த வெங்காய தக்காளி தொக்கை ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த வெங்காய தக்காளி தொக்கு வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கங்க இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் வேணும் நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்புறம் என்னங்க இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை இன்னைக்கு இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கங்க பண்ணிக்கோங்க தேங்க்யூ